இந்த எட்டு அறிகுறிகள் இருந்ததுன்னா நீங்கள் மெனோபாஸை நெருங்கிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, பீரியட்ஸோட அளவு அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ இருக்குது அப்படின்னா பெரிய மெனோபாஸ் பீரியடில் இருக்கீங்க. அதே மாதிரி அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, யூரினை என்னால் ஹோல்ட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் இந்த பெரிய மெனோபாஸ் பீரியடில் இருக்கீங்க. ஸோ அடுத்ததாக உங்களுக்கு தூக்கம் வந்து சரியாக வரல, நைட்டில் அடிக்கடி வந்து எனக்கு தூக்கம் வந்து தடைப்படுறது, ஸோ மனப்பதட்டம் வந்து அதிகமாக இருக்குது, சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் நான் அதிகமாக வந்து பதட்டப்படுறேன், பீரியட்ஸ் வரதுக்கு முன்னாடி இந்த பிஎம்எஸ்ங்கிறது எனக்கு ரொம்பவே அளவில் அதிகமாக இருக்குது, மார்பகங்கள் வந்து ரொம்ப வலி உண்டாகுது. ஸோ இதே மாதிரி உடல் எடை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. ஸோ எனக்கு வயிறு தொடைப்பகுதிகளில் தொடர்ந்து வெயிட் போட்டுகிட்டே இருக்குது அப்படின்னா பெரிய மெனோபாஸ் பீரியடில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ எனக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மறந்து போகுது, செலக்டிவாக சில ஞாபகங்கள் வந்து இல்லாமல் இருக்குது, அதாவது ஒரு சில பெயர்கள் வந்து எனக்கு மறந்து போகுது, இந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பெரிய மெனோபாஸ் பீரியடில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா நீங்கள் மெனோபாஸுக்காக உங்கள் உடலையும் மனதையும் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது அவசியம்.
டாக்டர் Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.